சொல்லுவாங்க. ஈராக்ல போர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா சிரியாவாசிகள் பதுங்கும் இடங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த போர் இங்க வரப்போகுது, அதுக்குள்ளே நீங்க இப்பயே குழி தோண்டி வச்சுக்கங்க. ஏன் குழி தோண்டினாங்க? அது பங்கர்ஸும்பாங்க. இந்த குழி தோன்றது அது பங்கர்ஸ் தான் காப்பாத்திச்சு கடைசியா. அது வான்வெளி தாக்குதல் நடத்தும் போது கட்டடங்கள்லாம் உளுந்துரும், பங்கர் தான் காப்பாத்தும். அந்த எந்த இடத்துல குழி. இப்ப ரசூல் என்ன சொல்றாங்க? மிஸ்ர்ல அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம், இங்க அடிக்கும் போது இவன் குழி தோண்டிக்கிட்டோம்னாங்க. அப்ப ஸ்ட்ராட்டஜி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸை வந்து கத்து கொடுத்துட்டு இப்படி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணிக்கங்க, அது உங்களை காப்பாத்தும்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில் யா இதுங்கிற முன்னறிவிப்புங்கிற சாதாரண மேட்டர் இல்லை. அதே மாதிரி யாஜு இப்ப இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாருன்னா, யாஜூஜ் மாஜூஜ் உயரங்களை அடைந்து விட்டால், ஹதஃப்களை தொட்டு விட்டால் அவர்களை ஜெயிக்க முடியாது. அவன் கீழே இருக்கும்போது ஏதாவது பண்ணா ஆச்சு, அவன் மேலே போயிட்டான், அவன் போய் ஒரு பவர்ல உக்காந்துட்டான், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்க கையில முழு உலகம் போயிருச்சு. அப்ப வந்து அவர்கள் இடத்துல இது போகும்போது இனி வந்து அவர்களை வந்து ஜெயிக்க முடியாது. அதனால இந்த நேரம் வந்து சரியான நேரம் கிடையாது. கிலாஃபத்துக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்துவதும் அதை வந்து மக்கள் மத்தியில் அதை வச்சு ஒரு செயலில் இறங்குவதும் அது வந்து சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது சில போர்கள் நடக்க வேண்டியது இருக்கு. அவர் சொல்றார், ஹதீஸ்களை வச்சு பார்க்கும்போது ஒன்னாம் உலக போர் ரெண்டாம் உலக போர் மாதிரி மூணாம் உலக போர் ஒன்று நடக்க வேண்டியது இருக்கு. ஒன்னாம் உலக போர் யாருக்கு மத்தியில் நடந்தது? வெள்ளக்காரங்களே அடிச்சுக்கிட்டாங்க. பிரிட்டனும் இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. யார்? இந்த ஆஸ்திரியா, பிரிட்டனு, ஆஸ்திரியா இவங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் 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 யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க ஒன்னாம் உலக போர்ல. ரெண்டாம் உலக போர்ல யாரும் சண்டை போட்டாங்க? யாஜூஜும் மாஜூஜும் தான் சண்டை போட்டாங்க. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்று அவர்கள் கடல் அலை போல் மோதுவார்கள்ங்கிறான். கடல் அலை போய் அடுத்தவனோட மோதாது, தன்னுடைய அலையோடவே மோதும். ஒரு அலை இப்படி கடற்கரைக்கு வரும், திரும்பி இப்படி போகும்போது அடுத்த ஒரு அலை வரும், இந்த அலையும் அந்த அலையும் மோதிக்கும். அப்ப கடல் அலை போல் அவர்கள் மோதுவார்கள் சொல்லி தான் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வார்த்தையை சொல்றான். அப்ப யாஜூஜ் மாஜூஜுடைய அடுத்த மோதல் ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து பிரிட்டனும் இது இப்ப என்ன அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்று மோத வேண்டியது இருக்கு. அதற்கப்புறம் தான் இஸ்லாமிய எழுச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு சூழ்நிலையா தெரியுது. அது வரைக்கும் கிலாஃபத் கொண்டு வந்தீங்கனாலும் அது கலைக்கப்பட்டுரும். அதான் சொன்னா நீ மணல்ல கட்டின வீடு சம ஊதி தள்ளிட்டு போயிருவானுங்க அப்படின்ட்டு. அப்ப இது எல்லாமே எதுல இருந்து நம்ம பார்க்கறோம் அப்படின்னா முன்னறிவிப்புகள் இருந்து பார்க்கறோம். அப்ப இந்த முன்னறிவிப்புகளை பத்தி நம்ம ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, யாரு இந்த கிலாஃபத்து பேசுற சகோதரர்கள் ரொம்ப அசால்ட்டா பாக்குறாங்க. என்ன முன்னறிவிப்பு, இதெல்லாம் ஒரு டாபிக்கா, எல்லாம் அம்புலி மாமா கதை. இவங்க எப்படி வஹாபி சகோதரர்கள் நம்மளை ஓட்டுறாங்களோ, ஏ வந்தப்பா கதை விட போறோம்ப்பா அப்படின்றாங்களோ, அதே தான் இவங்களும். அதெல்லாம் ஆவற வேலையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கிறோம் உட்காந்து, யாஜூஜ் மாஜூஜ் இங்க இருக்காங்க அங்க இருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த இடத்துல ரசூலா பாரு நமக்கு என்ன சொல்லிட்டு போனாங்கன்ட்டு. இருக்கிறதுலேயே ஹதீஸ்ல நம்பர் ஒன் டாப் ஹதீஸ் எது? ஹதீஸ் ஜிப்ரீல். குரானுக்கு எப்படி அல்லம் சூறாவோ ஹதீஸுக்கு எது அல்லம் சூரா, ஹதீஸ் ஜிப்ரீல், உம்முல் ஹதீஸும்பாங்க. அந்த அந்த ஹதீஸ் எல்லா கிதாபுலையும் இருக்கும். அந்த ஹதீஸ், அந்த ஹதீஸ் இல்லாத கிதாபே கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்து கத்து கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப முக்கியமான ஹதீஸ் அது. முஸ்லீம்ல ஃபர்ஸ்ட் ஹதீஸ் அதுதான் போட்டிருப்பாங்க முஸ்லீம் இமாம். அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலு வகையான கல்வியை பத்தி ரசூலா கத்துக் கொடுப்பாங்க. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கத்துக் கொடுப்பாங்க. என்னன்னா மனித உருவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார். அந்த வெளியூர்காரர் மாதிரி ஒரு உருவத்துல வருவாரு. ரசூலாவுடைய சபையில எல்லாருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. ரசூலா நெருக்கமா வந்து உட்காந்துக்கிட்டு வந்துட்டு கேள்வி கேட்பாரு. நான் அவருக்கு ஒவ்வொன்றா கேள்வி கேட்டே வருவார். ரசூலா பதில் சொல்லுவார். பதில் சொன்னதுக்கு அப்புறம் என்ன பாரு, கரெக்டா சொன்னீங்கன்னு இவரே சர்டிஃபிகேட் போட்டு டிக் அடிப்பார். அப்போ மக்களுக்கு கோபம் வரும். கேள்வி கேட்டு போட்டு இவருக்கு ரசூலா இவர் வெளியூர்காரன் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கோபம் வரும். அப்புறம் பின்னாடி தான் ரசூலா வந்து ஜிப்ரீல்னு சொல்லி விளக்குவாங்க. அப்ப அந்த ஹதீஸ்ல என்ன வரும்? அஞ்சு ஃபர்ஸ்ட் கேட்பார் வந்துட்டு முஸ்லீம் முஸ்லீம்ல வரக்கூடிய அறிவிப்பு சொல்றேன், இஸ்லாம் என்றால் என்ன அப்படிம்பாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்லாம் என்றால் வணக்க அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இந்த அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது கல் ரெண்டாவது கேள்வி கேட்பாரு, ஈமான் என்றால் என்ன நம்பர், இது ரெண்டாவது. அப்ப இதுக்கு ஆறு விஷயம் சொல்லுவாங்களா? அல்லாஹ் நம்புவது, மலக்கு நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, விதியை நம்புவது, இந்த ஆறு விஷயங்கள் பேசுவாங்க. இது மூணு ரெண்டாவது ரெண்டாவது கல்வி முடிஞ்ச ரெண்டாவது சாப்டர் முடிஞ்சதா? மூணாவது கேட்பாங்க, இஹ்சான்னா என்ன நம்பாங்க. அப்ப இஹ்சான்னா நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல் தொழுவது அப்படிம்பாங்க, அல்லது அல்லாஹ் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்கிற அந்த உணர்வோட நீ இருப்பது அப்படிம்பாங்க. அப்ப இஹ்சான்ங்கிற இந்த மூணாவது மேட்டர். நாலாவது மேட்டர் என்னம்பாங்க, மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. மறுமை நாள் எப்போதுன்னு கேட்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாதும்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஜிப்ரீல்ன்ட்டு, எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, மறைவான அந்த மறுமை நாளை பற்றிய அறிவு எனது இறைவனிடம் உள்ள மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி அந்த குர்ஆன் ஆயத்தும் ஓதுவாங்க. சரி, இதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விடுவாங்களா ரசூலுல்லாஹ்ட்டா? விட மாட்டாங்க. மறுமை நாள் தெரியாதுன்னு சொல்லியாச்சுல, தெரியாத விஷயத்தை கேள்வி கேட்கலாமா? தெரியாது, ஏப்பா எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது, அதை பற்றிய அறிவு அல்லா இடத்துல பேசியாச்சு. இப்ப மீறி பேசுறதுக்கு ஏதாவது இருக்காங்க? பேசுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? அவருடைய அடையாளங்களை பற்றி எங்களுக்கு கூறுங்க. அப்ப தெரியுதா நாலாவது மேட்ரு? நாலு டாபிக் நமக்கு முக்கியம். இஸ்லாமுனா என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, ஈமானுங்கன்னா என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, இஹ்சானுங்கிறது என்னங்கிறது எவ்வளவு முக்கியமோ, மறுமை நாளுடைய அடையாளங்கள் நமக்கு அவ்வளவு முக்கியம். அப்ப இதை கேட்பாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு பெரிய அடையாளங்களை சொல்லுவாங்க. அதை கூட நான் அந்த பயனில் விட்டுருப்பேன். ஒண்ணுதான் ஒண்ணுதான் சொல்லியிருப்பேன், ஒன்னு விட்டுருப்பேன். இந்த அடிமை பெண் எஜமானியை பெற்றெடுப்பாள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆடு மேய்ப்பவர்கள் போட்டி போட்டு கட்டடம் கட்டுவார்கள். இந்த ஹதீஸும் பாத்தீங்கன்னா இப்பதான் நடக்குது. அதாவது ரெண்டுமே ஒரே காலத்துல தான் நடக்குது. புர்ஜ் கலிஃபா கட்டினா, இந்த ஆடு இந்த ஆடு மேய்ச்சவன் இதை கட்டினா, அந்த ஆடு மேய்ச்சவன் என்ன கட்டினா, புர்ஜ் கலிஃபா கட்டினா. இப்ப இந்த ஆடு மேய்ச்சவன் என்ன பண்ணான், நீ புர்ஜ் கலிஃபா கட்டினா இப்ப நான் என்ன பண்ணுவேன், கிங்டம் டவர் இப்ப கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு கிலோமீட்டர் ஹைட்டு. யாருது? சவுதியில ஜித்தாலையா இல்ல ரியாதுலன்னு நினைக்கிறேன். அது கிங்டம் டவர் இவனது கட்டிட்டு இருக்கான். அப்போ இங்க மாறி மாறி இவங்க இந்த கட்டடம் கட்டிட்டு இருக்காங்களா, இப்படி இவங்க கட்டுறது ஸ்கை ஸ்கிராப்பர்னு சொல்லி கட்டுறான் பாரு. இது ஆடு மேய்க்கிறவங்க கட்டுறான். இது ரெண்டுமே ஒரே காலகட்டத்தில் நடக்குது. இந்த எழுபத்தி மூணுல அந்த பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தானே இவங்களுக்கு அந்த மேற்கத்திய உலகத்துடைய அந்த டெக்னாலஜி இவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் இவங்க இவங்க எல்லாமே இந்த பில்டிங் கட்டுறாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இப்ப அந்த அதுல சொல்லாம விட்டு அந்த டீட்டெயில்ங்கிறத அதில் சொல்றேன். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனி வந்த அந்த மனிதர் போயிட்டாரு. போனதுக்கப்புறம் ரசூலா கேட்கறாங்க, யார் இருந்தாலும் அவரை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. போறாங்க, ஆள் காணோம். காணோம்னு ரசூலா சொல்றாங்க, அவர் தான் ஜிப்ரீல், உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக அவர் வந்துள்ளாருங்க. பர்பஸா கிளாஸுக்கு வந்திருக்காங்கன்னு புரியுதா?
அப்ப எவ்வளவு முக்கியமான மேட்ரு மறுமை நாளுடைய அடையாளங்கிறது சும்மா கிடையாது. இப்ப இதுல வந்து யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் லியானை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உமர் லியானை பார்த்து, வந்தவர் ஜிப்ரீல் உங்களுடைய மார்க்கத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்திருக்காருங்க. இது எப்ப நடக்கிற சம்பவம்? இது இந்த சம்பவம் எப்ப நடக்குது? கடைசியா நடக்குது. ஏன்னா அது சம்பவத்திலே குறிப்பு கடைசியா நடக்குது. ஏன்னா இதுலயே ஒரு மேட்டர் இருக்கு. ஹஜ்ஜை பத்தி நபி இஸ்லாம் குறிப்பிடுறாங்க. இஸ்லாத்துடைய கடமைகள் என்னன்னா அஞ்சுங்கிறாங்க. தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜுங்கிறாங்க. ஹஜ் எப்போ கடமை? மக்கா வெற்றிக்கு அப்புறம் ஹிஜ்ரி ஒன்பதுல தான் ஹஜ் கடமை ஆகுது. மக்கா வெற்றியின் போது கூட ஹஜ் கடமை கிடையாது. அதனால தான் காஃபிர்கள் ஹஜ் செய்றாங்க. ஒன்பதாவதுல தான் ஹஜ் கடமையாகுது. அதுல யார் ஹஜ் செய்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு ஹஜ் செய்றாங்க. பத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஹஜ் செய்றாங்க. அப்ப மரணிக்கிறதுக்கு சில ஒரே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கத்துக் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு வருஷம் கூட சொல்ல முடியாது. நான் சொல்றது இது பத்தாவது வருஷம் கூட இருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒன்பதுக்கு பிறகு, ஒன்பதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அப்ப இதுல சொல்லும் போது இந்த ஹதீஸை பார்க்கும்போது எனக்கு டவுட். என்ன டவுட்னா, முதல்ல எனக்கு ஆரம்பத்துல இந்த டவுட் வந்துட்டே இருக்கும். என்னடா இது மதீனால உட்காந்துட்டு இருக்காங்க, ஆல்ரெடி மக்கா வெற்றி லெவல்ல வந்தாச்சு, இவ்வளவு பெரிய சஹாபாக்கள் கூட்டம் வந்தாச்சு, இப்போ உட்காந்து படம் நடத்த வேண்டிய பாடமா அது? இஸ்லாம்னா என்ன? இப்ப இவ்வளவு நாள் தெரியாதுன்னு இருபத்தி ரெண்டு வருஷம் இஸ்லாம்னா என்னன்னு தெரியாத உங்களுக்கு? அப்ப அல்லாஹ் லேட்டா ரியலைஸ் பண்ணி அனுப்பி விடுறானா? இருபத்தி ரெண்டு வருஷமா இவங்களுக்கு சஹாபாக்களுக்கு கலிமானா என்னன்னு தெரியாது, தொழுகைனா என்னன்னு தெரியாது, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ் எதுவுமே தெரியாது. இன்னைக்கு போய் கத்துக் கொடுப்பேன். இது நமக்கு சொல்லி கொடுத்தது, இது உமர் லியானுக்கு கிடையாது. இது வந்து இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கிறோம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல நாம, நமக்கு அது உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அப்படின்னா இது வரைக்கும் சஹாபாக்களுக்கு மறுமை நாளுடைய அடையாளங்களை பத்தி நாலேஜ் தேவை கிடையாது. இப்ப கேக்குறாங்கல்ல சஹாபாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க, அவங்க ஏன் சொல்லுவாங்கன்னு அவங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க. இதுக்கு நம்ம கிளாஸ் இது, இது பர்டிகுலரா இந்த கிளாஸ் எதுக்கு நடந்தது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ரசூலோட அந்த இந்த டிஸ்கஷன் எதுக்கு? உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு அறிவிப்பதற்கு. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களா? அவங்களாம் வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே வந்தோம், அப்படியே ஒரு விசிட் மதீனா போயிட்டு வந்தோம், இப்படியே வந்திருப்பாங்க. அல்லாஹ் பர்பஸா அனுப்பியிருப்பான், போ என்னோட அடியார்கள் பின்னாடி வருவாங்க, இஸ்லாத்தை எப்படி படிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாம போயிடும், அவங்களுக்கு எப்படிங்கிறது எப்ப எதை ஸ்டடி பண்ணணுங்கிறதுக்கு கத்து கொடுக்கறதுக்காக. இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா முஹத்திஸீன்கள் நிறைய ஷரா எழுதியிருப்பாங்க. சில ஹதீஸ்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே ஹதீஸுக்கு பெரிய புக்கே போடுவாங்க. ஒரே ஹதீஸுக்கு புக்கு போடுவாங்க. ஒரு ஹதீஸ் மட்டும் வச்சு தப்சீர் விளக்கமே எழுதுவாங்க. அது மாதிரி எழுதப்பட்ட ஹதீஸ் கிதாப் ஹதீஸ்கள்ல இந்த ஒரு ஹதீஸ். அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? நம்மள ரசூலாவுடைய வஃபாத்துக்கு அப்புறம், வஹியுடைய தொடர்பு அல்லாததுக்கு அப்புறம், சஹாபாக்கள் இல்லாத காலகட்டத்தில் வாழ்றவங்களுக்கு மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் ஆஃப் நாலேஜ். அப்ப இதை தூக்கி போட்டீங்கன்னா அடி வாங்குவீங்க, இதை தூக்கி போட்டீங்கன்னா தடுமாறுவீங்க, கொலாப்ஸ் ஆவீங்க, மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பீங்க, உங்களால எதுலையுமே ஜெயிக்க முடியாது, எல்லாமே பிரச்சனை. அதை கால்குலேட் பண்ணி தான் சொல்றோம். இந்த காலகட்டம் அதற்குண்டான காலகட்டம் கிடையாது, இது வெறும் கல்விக்கான காலகட்டம். அது மட்டுமே நாம ஸ்டடி பண்ணணும். இதுல ஒரு கூடுதலான ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்ப இதுல ரசூலா என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, உங்கள் தீனை அப்படிங்கிறாங்க. உங்கள் தீனை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தாங்க. அப்ப தீன்ல நாலு சப்ஜெக்ட் வந்துருச்சா? அப்ப தீன்ல ஒண்ணு பிரிச்சா என்னது?
குற்றம். தீனை பிரிக்காதீங்க ரசூ குர்ஆன்ல வருதா இல்லையா? தீனை பலவாறாக பிரித்தவர்களில் நீங்கள் சேராதீங்க. யாரு கிலாஃபத் வேணாங்கிறான் அவங்க கூடவும் சேரக்கூடாது. புரியுதா? யாராவது அக்கீதா வேணான்னு சொல்றாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது வணக்க வழிபாடு வேணாங்கிறாங்களா அவங்க கூடவும் சேரக்கூடாது. யாராவது மறுமை நாளுடைய முன்னறிவிப்பு வேணாங்கிறாங்களா அவங்களோடவும் சேரக்கூடாது. இதை நாலுமே கம்பைன் பண்ணி ஒரு நாலேஜ் யாராவது வச்சிருக்கானா, இந்த நாலு டாபிக்குமே தேவைன்னு சொல்லி யாராவது சொல்றாங்களா, அதுதான் நாலேஜ். அவங்ககிட்ட தான் நம்ம பாடம் கத்துக்கணும். அப்போ தீனை பிரிக்கக்கூடாதுன்னு குர்ஆன் பேசுது இல்ல, முப்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இப்போ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது முன்னறிவிப்புகளுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கணும். இப்போ இதுலேயே கூடுதலாக ஒரு தகவல் சொல்லிடுறேன். என்னன்னா, ஏன்னா அந்த ஹதீஸ்களை வச்சு வார்த்தை விளையாட்டுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு நிறைய. அந்த ஹதீஸ் அப்படி, அந்த ஹதீஸ் இப்படி, ஈசா நபி தான் முதல்ல வருவாங்க, யாஜூஜ் மாஜூஜ் பின்னாடி வருவாங்க. அது எப்படி ஹதீஸை சீக்வன்ஸ் மாத்தி பேசலாம்? அப்ப இது இருக்கையிலே பாப்புலரான ஹதீஸ். இந்த ஹதீஸே புகாரில் ஒரு மாதிரியா இருக்கு, முஸ்லீம்ல ஒரு மாதிரியா இருக்கு. புகாரில் என்ன இருக்கு? முதல்ல கேட்கிற கேள்வி என்னவா இருக்கு தெரியுமா? ஈமான் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதே முஸ்லீம்ல என்ன இருக்கு? முதல்ல கேட்கிற கேள்வி இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்கறேன். அப்ப நாம இப்படி திருப்பி கேட்கிறோம். இப்ப ஹதீஸ்ல சர்ச்சை இதுல உட்காந்து பண்ண முடியுமா? இப்ப இதுல உட்காந்து சர்ச்சை பண்ணலாமா? அப்ப இந்த சம்பவமே நடக்கல. ஏன்னா முரண்பட்டு வருது. முரண்பாடு தானே இது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது ஒரு வாட்டி. ஏன்னா இன்னைக்கு ஒரு வாட்டி வந்தாங்க, நாளைக்கு ஒரு வாட்டி வந்தாங்கன்னு சமாளிக்க முடியாது. வந்தது ஒரு வாட்டி, இது நடந்த சம்பவம் ஒரு வாட்டி. ஏன்னா அடுத்த வாட்டி அதே மாதிரி கிராமவாசியம் வந்தாருன்னா மாட்டி வரல, ஏ நேற்று இதே மாதிரி வந்து கேட்டு போனா இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கியா, டெய்லி இதே வேலையா போச்சுன்றுவாங்க. அந்த ஹதீஸ்லேயே வாசம் வேற மாதிரி இருக்கும். ரெண்டு ஹதீஸ்னா அது ஒரே ஹதீஸா இருக்கும்போது தான் அதுல வந்து என்ன பண்றது, அப்ப இப்படிதான் வரும். நான் சொன்னல, இந்த அறிவிப்பாளர்கள் அந்த பயான்களை கேட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்ப அது சொல்லும் போது அவங்க சீக்வன்ஸ் மாத்தி விட்டுருவாங்க. அப்ப இங்க வந்தா வந்தாங்க வந்தாங்க ஜிப்ரீல் இஸ்லாம் முதல்ல ஈமான்னா கேட்டாங்கன்னாங்க, அது புகாரி இமாம் பதிவு பண்ணிட்டாரு. இஸ்லாம்னா என்னன்னு கேட்டாங்க, அது முஸ்லீம் இமாம் பதிவு பண்ணிட்டாரு. விஷயம் என்னன்னா நாம சண்டை சச்சரவு பண்ணக்கூடாது, எல்லாமே தேவைன்னு சொல்லி நாம எடுத்துட்டு போயிடணும். அப்ப இந்த அடிப்படையில தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி கிலாஃபத் நம்ம வராது அப்படிங்கிறத சொல்றோம். அப்ப இதுல சில விஷயங்கள் இப்ப பார்த்துருவோம். ஏன்னா ஒரு லைட்டா ஒரு இந்த நடந்த ஒரு சில நிகழ்வுகளை பார்த்துருவோம். ஏன்னா இப்ப இந்த வேர்ல்ட் பாலிடிக்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா, ஏன் இந்த சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குங்கிறது நம்ம சகோதரர்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த அரபு உலகத்துல நிறைய இந்த கிளர்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சிரியாவில் நடக்குது, இப்போ இங்க ஈராக்ல வந்து இப்போ இப்போ ஈரான்ல கூட பார்த்தீங்கன்னா மக்கள் புரட்சின்னு சொல்லி அவங்க கிளப்பி விட்டுருக்காங்க. இப்போ இதெல்லாம் நடக்குது. அப்ப இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. இதெல்லாம் வச்சு தான் என்ன சொல்றோம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சமுதாயம் ஒரு கிலாஃபத்தை ஏற்படுத்தி கொள்ளாது, இது என்ன முயற்சி பண்ணாலும் அது எதிரிகளுக்கு தான் சாதகமா போகும் அப்படிங்கிறது. அப்ப இதுல என்ன பண்றாங்க, சிலர் வந்து கேலி பண்ணிடுறாங்க. என்ன பண்றாங்கன்னா, நீங்க கிலாஃபத் கிலாஃபத்துன்னு சொல்லி எண்பது வருஷமா இயக்கம் ஆரம்பிச்சீங்க. யார் மௌலானா மௌதூதி வந்தாராம், இயக்கம் ஆரம்பிச்சாராம், ஜெயிக்கலையாம். இப்போ அதனால என்ன இந்த கொள்கை என்னது, எல்லாம் தோத்துருச்சு பாருங்க, நீங்க எல்லாம் ஜெயிக்கவே இல்லைங்கிறேன். பேசுறாங்க கிலாஃபத் கிலாஃபத்துன்னு பேசுனீங்களா, எத்தனை பேரா கிலாஃபத் கொண்டு வந்தீங்க? அப்ப அதே பேசணும். தௌஹீத் தௌஹீதுன்னு பேசுறீங்களா, எத்தனை பேரா தௌஹீத் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டா என்ன இருக்கு? எந்த காலத்துல வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு இந்த எந்த ஊரையாவது சிரிக்கு இல்லாம இருக்கா? இப்ப சிலை வழிபாடு எங்கேயாவது ஒழிக்கப்பட்டிருக்கா? இல்ல. என்ன சொல்றாங்கன்னா கிலாஃபத்து கிலாஃபத்துன்னு பேசுறீங்க, எங்க ஜெயிச்சீங்கிறேன். நீங்களா தோத்துட்டீங்களா? அதுல கமெண்ட் பண்றேன், நீங்களாம் தோத்துட்டீங்களா? அறுபது வருஷம் ஆச்சு, எழுபது வருஷம் ஆச்சு, நாங்களும் இவங்க ஏதாவது கிலாஃபத்து கொண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தோம், அதெல்லாம் ஒண்ணும் கொண்டு வரலாம், உங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி கொண்டு வர்றதுங்கிறேன்.
அதாவது ஊர் கூடி தேர் இருக்கிற மேட்ரு, நாலு பேர் கயிறை வச்சு என்ன நாங்க இப்படி பிடிச்சிருந்தா நீங்க ஆப்போசிட்ல இழுக்கிறீங்க, அப்புறம் தேர் எங்க இருந்து இங்க போவோம், நாம ரெண்டு பேரும் இப்படி இழுத்தா ரெண்டு பேரும் இப்படி இழுத்துட்டு தான் தேர் ஒரே இடத்துல தான் நிற்கும். இல்ல இப்ப இங்க என்ன விஷயம்னா, கிலாஃபத் இயக்கங்கள்லாம் தோல்வி அடைஞ்சது உண்மைதான். யாருமே கிலாஃபத்து கொண்டு வரல, ஒரே ஒரு இயக்கம் மட்டும் கொண்டு வந்தாங்க. யாரு? இவானுல் முஸ்லிமின் கொண்டு வந்தாங்க. அதுவும் வந்து ஏகப்பட்ட பாலிடிக்ஸ், அந்த பாலிடிக்ஸ் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். எகிப்தில் அந்த முர்சியுடைய ஆட்சி என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப என்ன விஷயம்னா, அறுபது எழுபது வருஷமா இவங்க தோல்வியெல்லாம் அடைய, தோல்வினா என்ன? உலகத்துல ஜெயிக்காம போறது தோல்வியா? அது தோல்வியே கிடையாது, அது வெற்றி. ஹிலாஃபத்துக்காக யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ அவங்களாம் தோக்கல, அவங்களாம் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க எல்லாமே அல்லாஹ்விடத்துல இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய அந்த செயல்கள் அங்கீகரிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. வெற்றிங்கிறது கொண்டு வர்றது கிடையாது, அதற்காக பாடுபடுவது. யார் இந்த பாதையில பயணிக்கிறாங்களோ அதுவே வெற்றி தானே தவிர இதுவுமே கிடையாது. ஏன்னா ஈசா நபி இடத்துக்கு வந்தது எதுக்கு? ஜெருசலத்தை தலைமையகமாக வைத்து உலகத்தையே ஆட்சி பண்ணுவதற்காகத்தான் வந்தாங்க அப்படின்னு குரான்ல இருக்கான்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்காதீங்க, ஹதீஸ்லயே இருக்கு. ஈசா நபி வந்து என்ன பண்ணுவாருன்னு இருக்குல்ல கேட்பாங்க. இப்படி பைபிள்ல தானே இருக்கு, ஹதீஸ்லயும் குரான்லயும் இல்லையுமே. அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னு ரசூலா சொன்னாங்களே. அப்ப வந்து வெட்டி வேலைக்காக அனுப்பி விடுவான். போய் வந்து வேலைக்கா சொல்லப்படாத ஒரு வேலையை போய் செஞ்சுட்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்புவான். சொன்ன வேலை தான் பாதி இன்கம்ப்ளீட் ஆகி போச்சு, அதை வந்து அதுக்குண்டான சூழல் இல்லைன்னு தான் அவங்க போனாங்க. அது வந்து செய்வாங்க. அப்போ தெரியும் உலக ஆட்சி யாருக்கு கொடுக்கப்பட்டது? உலக தூதுத்துவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது. ஆனா உலக ஆட்சி யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்டது. ஜெயிச்சாங்களா அஜெண்டாவில? வரல. ஏன் அப்படின்னா நமக்கு கிடைச்ச மாதிரியான ஆட்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நாம தேர இப்படி இழுத்தா அவங்க அப்படி இழுக்கிறது. அதுவும் அந்த பக்கம் பெரிய கூட்டம், இந்த பக்கம் அவங்க வெறும் பன்னெண்டு பேர். மொத்த பனி இஸ்ராயல் சமுதாயம் எந்த பக்கம் இழுத்துச்சு, அந்த பக்கம் இழுத்துச்சு. அப்புறம் ஒத்துழைப்பு அந்த லட்சணத்துல இருக்க போய் என்ன ஆயிடுச்சு, போயிட்டாங்க. இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நீ மேலேயே வந்துட்டான்ல. என்னது இவங்களை திருத்தி இவங்களை கன்வின்ஸ் பண்ணி இவங்களெல்லாம் பாடம் எடுத்து ஒன்றும் பண்ணவே முடியாது. ரெண்டாயிரம் வருஷம் அவன் வாங்கிட்டான். ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு இவங்களுக்கு இவங்களுக்கு இவங்க சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ இதுல வந்து போயிட்டாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கங்க, அவங்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுத்தான்? குர்ஆன்ல தெளிவா இருக்குல்ல, பாலஸ்தீனம் எல்லாம் சொல்றாங்களா, தூர்மலைக்கு போறாங்க. அந்த அவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது. சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை. அப்போ அவ்வளோ ப்ராசஸை முடிச்சுட்டு வர்றாங்க. இறைவா தௌராத்து கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான், இப்போ சொல்லல வேலை என்ன சொல்லு அப்படிங்கிறான். சொல்றாங்கன்னா என்ன சொல்றாங்க? போ, பாவிகளுடைய ஒரு வீட்டை நான் உனக்கு காமிச்சு கொடுப்பேன், அந்த இடம் போ, புனித பூமி, அந்த பூமியை போய் ஜெயிச்சிருங்கிறாங்க. ஜெயிச்சிருங்கிறாங்க. நேராக வந்தாங்க, அல்லாஹ் நமக்கு காமிச்சிட்டான், நம்ம இறங்கி வசிக்கக்கூடிய இடம் அந்த பாலைவனத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு ஊர் அல்லாஹ் கொடுத்துட்டான், வாங்க இந்த பூமி தான் அப்படின்னு சொல்லி போனோடனே என்ன பண்ண, அங்கேயும் இதே கூட்டம் தான் உட்காந்துட்டு இருந்து நீ இவங்க எல்லாம் போய் சண்டை போட. எப்படி மகாதி வந்தவொடனே இவங்க உட்காந்துக்குவாங்க. இப்போ என்ன பண்றீங்க, எல்லா ஏரியாவும் கிளீன் பண்ணிட்டு அமெரிக்கா ஒரு ட்ரூப் அங்க இருக்கக்கூடாது, இதுதான் சொல்லுவாங்க. அமெரிக்காவுடைய ஒரு ட்ரூப் இல்லாம கிளீன் பண்ணி கொடுங்க, அப்ப நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் மகாதி கிட்ட. அதுதான் நடக்க போகுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து என்ன சொன்னாங்க, நீ இவங்க எல்லாம் போய் சண்டை போடுன்ட்டாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தோல்வி அடைஞ்சாங்களா? பாலஸ்தீன் அல்லாஹ் கொடுத்தான்ல, பாலஸ்தீனுக்கு உள்ள உள்ளேயாவது போனாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம்? கடைசியா என்ன பண்ணாங்க, துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ கொடுத்த பூமி இது, இது எனக்கு கண்ணில் பாக்குற அந்த டிஸ்டன்ஸ்லயாவது எனக்கு மரணத்தை கொடு. அப்ப அந்த இடத்துல போய் என்ன அடக்கமாயிட்டாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்க இருக்கு?
பாலஸ்தீனுக்கு பக்கத்துல இருக்கு. அது ஹதீஸ்லேயே வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கபர்ல தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப அது இல்லாமலும் பாருங்க, பல்வேறு சமூகத்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பல்வேறு சமூகத்தார் எனக்கு காட்டப்பட்டார்கள் நபிமார்களுடன். அப்ப நபிமார்களுடன் அந்த சமூகத்தார் வந்துட்டு இருந்தாங்க. சில நபிமார்கள் எப்படி இருந்தாங்க? பெரிய கூட்டம். சில நபிமார்கள் சின்ன கூட்டம். சில பேர் பத்து பேர் வச்சிருந்தாங்க, சில பேர் அஞ்சு பேர், சில பேர் ஒரு ஆளு. அப்ப இந்த நபிமார்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சவங்களா? அப்போ இவங்க எல்லாம் தோக்கலையா? இது மேட்டர் கிடையாது. வேலை செய்யறது தான் வெற்றி தோல்வியே தவிர அது கம்ப்ளீட் பண்றது நமக்கு அஜெண்டாவே கிடையாது. நம்மளுடைய பணி வேலை செய்யறது தான். இந்த ஹதீஸ் புகாரில பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்னு. இப்போ இதுதான் விஷயம். அப்போ ஒரு கொள்கை சரியா தவறா, இது ஆதாரபூர்வமா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நிறுவப்பட்டிருக்கா இல்லையா, இதுதான் பார்க்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்கணும், இதுதான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு இது ஜெயிச்சுச்சா, இது நீங்க கொண்டு வந்துட்டீங்களா, இப்படிலாம் பேசக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில் இப்ப கிலாஃபத்து சித்தாந்தம் வந்து தோத்து போன சித்தாந்தம்லாம் கிடையாது. அதுதான் மறுமை வெற்றி. அதான் எல்லாம் சொல்றான் பாரு, சஃபு பூரா சஃபுலா எல்லாம் என்ன சொல்லுவான், வேதனையிலிருந்து காப்பாற்றி தரக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்கள்கிட்ட உங்களுக்கு நான் காட்டி தரட்டுமா அப்படிமா. என்ன பேசுவான் எல்லாம் அந்த இடத்துல? சடங்கெல்லாம் பர்ஃபெக்டா செய்யுங்க, இதா பேசிட்டு இருப்பான். எல்லாம் என்ன சொல்றான் அந்த இடத்துல? உதவி செய்யுங்க, நபிக்கு உதவி செய்யுங்க. ஈசா நபி எப்படி உதவி செஞ்சாங்க ஹவாரியன்களை, அது மாதிரி உதவி செய்யுங்க. அதுதான் வேதனையிலிருந்து காப்பாற்றி கொடுக்குங்கிறான். நரகத்திலிருந்து உனக்கு விடுதலை வேணும்னா இகாமத்து தீனுக்கு வேலை செய், இல்லைன்னா உனக்கு நான் என்கிட்ட வந்துட்டுனா நீ கேட்டுட்டு இருக்க கூடாது. இப்ப நாளைக்கு மறுமையுடைய ஷஃபாத்து எதை வச்சு நடக்கும்? நாம தொழுதுட்டு என்ன பாங்கு துவா சொல்லிட்டு ரசூல்லாவுடைய அழைப்புக்கு பதில் சொல்றதுன்னா பாங்குக்கு பதில் சொல்றதா? இல்ல, எல்லா அழைப்புக்கும் பதில் சொல்லணும். அல்லாவும் அவனுடைய தூதரும் உங்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு காரியத்தின் பக்கம் உங்களை அழைத்தாலும் அது வாழ்வளிக்கக்கூடிய காரியம் எது தெரியுமா? எது? அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவது தான் அது வாழ்வளிக்கக்கூடிய காரியம். அப்ப அந்த அடிப்படையில அது தனி. அப்ப அது வந்து நாம வேலை செய்யணும். அப்ப அதே கேள்வி நாம வந்து மற்ற சீர்திருத்தம் பண்ணக்கூடிய சகோதரர்களையும் பார்த்து கேட்க முடியும். தர்கா வழிபாட்டை ஒழிச்சிட்டீங்களா? பிதத்தை ஒழிச்சிட்டீங்களா? சிலை வழிபாடை ஒழிச்சிட்டீங்களா? மதுவை ஒழிச்சிட்டீங்களா? வரதட்சணையை ஒழிச்சிட்டீங்களா? அப்ப இதெல்லாம் ஒழிக்கப்படல. எத்தனை வருஷமா சொல்றீங்க? ஆயிரத்தி நானூறு வருஷமா சொல்றீங்க மது குடிக்கக்கூடாதுன்ட்டு, எல்லாம் ஒழிச்சிட்டீங்களா? அப்ப தூக்கி போடுங்க. இன்னும் மது குடிக்கிறான், மது இன்னும் மதுவை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. இப்படியா பேச முடியும்? இன்னும் தர்காவை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. ஆயிரத்தி நானூறு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களை மாதிரி ஆளுகளை இதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. எப்ப பாரு தர்கா தர்கா அப்படி. இதெல்லாம் கிடையாது. அப்ப எதுவுமே இது இது இவங்க பேசுறாங்கன்னா நிறைய பேர் பேசுறாங்க. அதான் எனக்கு ஆச்சரியம். ஆச்சரியம் பிளஸ் கோபமும் கூட. என்னடா இவங்க பேசுறானுங்களா, ஒரு ரியலைஸே பண்ண மாட்டாங்களா? இது ஏன்னா இவங்களுக்கே சொல்ல முடியும். எதெல்லாம் இவங்க பேசுறாங்களோ அது இவங்களுக்கும் ஃபிட் ஆகும். ஒரு விஷயமே இல்லாம இதை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த கிலாஃபத் இயக்கங்கள் தோத்து போனது கிடையாது, அது ஜெயிச்சு போனது அப்படிங்கிறது கிடையாது, உண்மை. அதே சமயம் ஒரு டவுட் வரும். என்ன அப்படின்னா, மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் இயக்கம் ஆரம்பிச்சாங்கல்ல, கிலாஃபத்துக்காக தானே கொண்டு வந்தாங்க. இஸ்ரார் அஹமது கிலாஃபத்துக்காக தானே கொண்டு வந்தாரு, இம்ரான் ஹுசேனும் கிலாஃபத்துக்காக தானே கொண்டு வந்தாங்க. அப்ப ஏன் தூக்கி போட்டாங்க? எதுக்கு கொண்டு வந்தாங்க? எதுக்கு ட்ரை பண்ணாங்க? ஏன் பேக்ல போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு முதல்ல கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் அப்படி ஆச்சு. இந்த மன்னராட்சியிலிருந்து டிராவல் ஆகி இந்த காலனி ஆதிக்கம் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, இந்த ஒரு தஜ்ஜாலோட ஒரு ஜிகினா உலகம் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. என்ன, மனித உரிமைகள், உங்களுக்கு பேச்சுரிமையெல்லாம் நாங்கள் தரோம், உங்களுக்கு சொந்தமா சொந்த காலம் நீங்க இனிமேல் வாழ போறீங்க, நீங்க ஒரு அற்புதமான ஒரு உலகத்தில் நீங்க பயணிக்க போறீங்கன்னு சொல்லி ஒரு மனித குலத்தை ஒரு முட்டாளாக்குன ஒரு காலகட்டம்.
அப்ப அந்த காலகட்டத்தில் சில பெனிஃபிட்டும் கிடைச்சது இல்லை. அப்ப அது கிடைக்க போய் தான் இப்ப நீங்க நாம உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். மன்னராட்சியில இப்படி உட்காந்து மீட்டிங் உட்காந்து பேச முடியுமா? நீங்க உட்காந்து கிலோ மன்னராட்சிங்கிறது ஹராம்னு சொல்லி மன்னராட்சியில பேச முடியுமா? நீ சவுதியில பேச முடியுமா? அதனாலதான் தள்ளி உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அங்க உட்காந்து யாரும் பேச முடியாது. அங்க உட்காந்தாலே அங்க பேச முடியாது. அதனாலதான் அங்க யாருமே அவங்களுடைய வேலையை வந்து செய்ய முடியாதுங்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில மன்னராட்சிங்கிற அந்த இதுல வந்து பேச்சுரிமை கிடையாது. அப்போ பேச்சுரிமை எல்லாம் கிடைக்குது. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல அந்த வெள்ளைக்காரனுடைய அந்த ஆட்சியில பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்து சுதந்திரம் இதெல்லாம் கிடைக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்த பாக்குறாங்க. யாரு? மௌலானா மௌதூதி இவங்க எல்லாருமே. சரி, இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இப்ப இந்த நேரத்துல இயக்கமும் பர்மிஷன் கொடுக்குது. யாரு? வெள்ளைக்கார கவர்மெண்ட். அந்த இயக்கத்துடைய வேலை என்ன? பைலா என்ன இருக்கு? ஜமாத் இஸ்லாமியுடைய பைலால நாங்கள் ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறோம். அந்த இயக்கத்துடைய கொ- கொள்கை என்ன? புரட்சி. என்ன புரட்சி? நீ வச்சிருக்கிற சிஸ்டத்துக்கு மாற்றா இந்த சிஸ்டம் வேலை செய்யும். நீ ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிற ஜனநாயகம்ட்டு அந்த சிஸ்டத்தை நவுத்திட்டு அதுக்கு பதிலா இறை, அதாவது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில ஒரு ஆட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்றான். அந்த அதுக்கும் என்ன பண்றான் வெள்ளைக்காரன்? பர்மிஷன் கொடுக்குறான். அப்ப அந்த அளவுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த காலகட்டம் வேலை செய்வதற்கான ஒரு காலகட்டமா இருந்துச்சு. அப்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில் அவர்கள் எல்லாம் வேகமா வேலை செய்யறாங்க. எழுத்து வந்து அதிகமா பண்றாங்க, மக்களை வந்து திரட்டுறாங்க, கிலாஃபத்தை பேசி ஒவ்வொரு பக்கமும் ஆள் பே- சேர்த்துறாங்க. அந்த ஒரு இயக்கம் வந்து அவங்க கட்டமைக்கிறாங்க. அது ஒரு கட்டமைச்சு நல்லா ஸ்ட்ராங் ஆகி ஆகி வருது. அப்ப ஆனா அப்பவும் என்ன ஆகுதுன்னா போதுமான சப்போர்ட் கிடையாது. யாரு முட்டுக்கட்டை போட்டாங்க? இதே கூட்டம் தான். இஸ்லாம் வந்து அரசியல் எல்லாம் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபத்- ஃபத்வா கொடுத்தோன்னே என்ன ஆகி போச்சு? ஆலிம்களுடைய சப்போர்ட் இல்லாதனால என்ன ஆகி போச்சு? மௌலானா மௌதூதி இவங்களுடைய இயக்கம்லாம் என்னாச்சு? ஜெயிக்கல. ஏன்னா பெரும்பான்மை முஸ்லீம்கள் போல இல்ல. இப்போ பெரும்பான்மை முஸ்லீம்கள் சப்போர்ட் கிடைச்சிருந்தா அப்பவே அவர்கள் செஞ்சு காட்டியிருக்க முடியும். அப்ப அப்பவும் என்ன பண்ணாங்க? ஒத்துழைப்பு கொடுக்கல. அப்பவும் என்ன பண்ணாங்க? அப்ப ஆப்போசிட்ல நின்னாங்க. ஜனநாயகத்துக்கு சப்போர்ட் பண்ணி இதுலயே நமக்கு எல்லாமே கிடைக்குது, அதுதான் பர்- நமக்கு தொழுறதுக்கு பர்மிஷன் இருக்கு, அதுதான் அல்லாமா இக்பால் அது சொல்லுவார். இவர் ஒரு தேவபந்தலுடைய இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் வந்து ஒரு ஃபத்வா கொடுத்திருப்பார் அந்த காலகட்டத்தில். வெள்ளைக்காரர்கள் வந்து நமக்கு வந்து ஏதாவது இந்த தொழுவுறதுக்கு உண்டான எல்லா பர்மிஷனும் இருக்கு, ஸோ மார்க்கம் வந்து நமக்கு இவ்வளோ அனுமதி இவங்க கொடுத்துட்டாங்க, அதனால இவர்களை வந்து நம்ம பெருசா நம்ம எதுவும் எதிர்க்க வேண்டியது இல்லைன்னு. அப்பதான் அல்லாமா இக்பால் எழுதுறாரு, முல்லா குஹை சஜிதேகி இஜாசத் நான் தான் ஏன் சமஸ்தாக இஸ்லாம் ஹே ஆசாத். இந்த முட்டாள் நினைக்கிறான் இஸ்லாமே சுதந்திரமா இருக்குன்ட்டு, வெறும் சஜிதா பண்றது கொஞ்சம் உரிமை கொடுத்துட்டா போதுமா, இது இல்ல இஸ்லாம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு கவிதை. அப்ப விஷயம் என்னன்னா அப்பவும் வந்து என்ன நடக்குது அப்படின்னா பெரும்பான்மையான அந்த ஒத்துழைப்பு கொடுக்க கிடைக்காதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது அந்த அந்த இயக்கங்கள்லாம் என்ன ஆயிடுச்சு, படிப்படியா அந்த வந்து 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 அந்த இயக்கங்கள் அப்படியே பலம் இழந்து இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அந்த வீரியத்துல இல்ல. யாரு மௌலானா மௌதூதி ஆரம்பிக்கும் போது எப்படி அது ஃபோர்ஸா இருந்துச்சோ, எவ்வளவு இம்பாக்ட் அது ஏற்படுத்தி. இன்னைக்கும் பிபிசி எடுத்து பாரு, பிபிசியில் இப்போ கூட ஒரு வீடியோ எடுத்து போட்டான், இஸ்லாமியுடைய வரலாறுன்னு எடுத்து போட்டான், அது எங்க கிளிப் இருந்தது, அதுல கூட அழகா சொல்றான், மௌலானா மௌதூதியுடைய இஸ்லாம் வேற, தேவபந்து சொன்ன இஸ்லாம் வேற, அவங்க அழகா பிரிக்கிறான். முஸ்லீம் லீக் ஜின்னா, முகமது அலி ஜின்னா சொன்ன இஸ்லாம் வேற, இவர் இதை சொல்றாரு, இவர் இதை சொல்றாரு, மூணு அழகா பிரிக்கிறான். யாரு? பிரிட்டிஷ். அவனுக்கு தெரியுமில்ல, அவன் தான் ஜசாசா இல்ல, அவனுக்கு தெரியும் தெளிவா எது எது அவனுக்கு இஸ்லாம்ன்ட்டு. அப்ப அவன் தெளிவா பிரிச்சு அதை அக்கு வேற அணி வேற அவன் பிரிக்கிறான். மொத்தத்துல என்ன அப்படின்னா சூழ்நிலை அமையல. அப்ப அந்த சூழ்நிலை அமையாதனால என்ன ஆகி போச்சு, அவங்க மு- அவங்க உயிரை அந்த நிலையிலே அவங்க மரணிச்சாங்க.
அதுல இருந்து பின்வாங்கல, கிலாஃபத்து வ- தப்புன்னு சொல்லி வாபஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா, அதுதான் தோல்வி. மரணிக்கும் போது என்ன சொல்லணும்? இவ்வளவு நாள் நாங்க தப்பா இருந்தோம், இது கிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய அடிப்படைன்னு நினைச்சோம், ஆனா இன்னைக்கு அதை நாங்க உணர்ந்துட்டோம், இப்படி பேசணும். அதெல்லாம் அவங்க பேசல. நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கல, நாங்க போய் மேல போய் உங்களை புகார் கொடுக்க போறோம்னு தான் போனேன். மேல இருக்கும் பஞ்சாயத்து அவங்க வருவாங்க, நீங்க என்ன பண்ணீங்க எல்லாம் சொல்றேன்ல, நீங்க அவர்களும் செயல்பட்டார்கள், நீங்களும் செயல்பட்டீங்க, என்கிட்ட இருக்கு. நீங்க கருத்து வேறுபாடு பட்ட விஷயத்துல நான் உங்களை புரிய வைப்பேன் எது இஸ்லாத்துடைய முதல் கடமை, ரெண்டாவது கடமை. இப்ப இன்னொரு கூட நான் சொல்றேன் பாருங்க, இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாங்களா, அல்லாமா இக்பால் என்ன பண்ணிட்டாரு, சையத் குதுப் என்ன பண்ணிட்டாருன்னு. இப்ப ஈசா நபி திரும்ப இந்த காலகட்டத்தில் வருவாங்கன்னு இப்ப நாம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இந்த காலகட்டம்ல ஈசா நபிக்கு உதவியாளர்கள் யார் உருவாக்கி கொடுத்தது? இந்த அல்லாமா இக்பாலும் மௌலானா மௌதூதி தான் உருவாக்கி கொடுத்தாங்க. யா எந்த தைரியத்துல அவங்க வர்றாங்க ஈசா நபி? அதே பன்னெண்டு பேர் மறுபடியும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா என்ன நினைப்பேன், அதே பன்னெண்டு பேரு, அதே இந்த பக்கம் போய் உதவிட்டோம் போடா, அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் மறுபடியும் இதே நடக்கும். அப்புறம் இப்படிதான் அக்கப்ப இப்ப இல்ல, இப்ப பன்னெண்டு பேர் இல்ல, அப்ப விட்டுட்டு போன கூட்டம் இல்ல. இப்ப போனா யாரு, இப்ப யாருடைய அந்த ஃபீல்டு ஒர்க்கு பலன் அளிக்க போகுது? அதுதான் இம்ரான் இவர் இஸ்ரார் அஹமது ஒரு பயனில் சொல்லுவாரு, கடைசியா சொல்லுவாரு, ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நான் இது வேலை செஞ்சிருக்கேன், இதோட பலன் நல்லா எனக்கு கொடுப்பா, இது சும்மா கிடையாது. அவர் சொல்றாரு, அவ்வளோ வேலை செஞ்சிருக்கான், கிட்டத்தட்ட ஐநூறு சென்டர் குரானுக்கு உருவாக்கியிருக்காரு. நம்ம குரான் மதரசா ஒன்று உருவாக்கியிருக்காரு. அவருடைய குரான் தரிசு பார்த்து தான் குரான்ல இவ்வளோ வெயிட் இருக்குது எனக்கு தெரியும். இப்போ குரானை பார்ப்போம், மேலோட்டமாக படிப்போம். குரான் வந்து எப்படி அது அதுக்கு ஒரு ஃபஹம் இருக்கு, சும்மா கிடையாது. அதான் இவர் எழுதுறாரு மௌலானா மௌதூதி, தஃஹீமுல் குரான், குரானை விளங்கும் தஃஹீம், குரானுடைய விளக்கம், அது எப்படி புரியணும், அது ஒரு மேட்ரு. இப்போ நீங்க சொல்றாங்க இல்லையா, நீ நம் எனக்கு குரான்ல ஏபிசிடியே தெரியாது, நான் ஒரு வெத்து வெட்டு, எனக்கு தெரிஞ்சதை ஏதோ நான் வளர்றேன், அதுலேருந்து எத்தனை பேர் சொல்றாங்க இல்லைங்க நீங்க சொல்ற அந்த விளக்கம் குரான்லேருந்து அது எங்களுக்கு கரெக்டாக படுது, இது கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறாங்களா. அப்போ அவங்க இதை எவ்வளோ வேலை செஞ்சிருக்காங்க. இதுதான் வேலை. குரானும் பேச வைக்கணும், அது சைலண்டாக இருக்கும், அது அப்படியே உள்ளத்தோட பேச வைக்கணும். அதை பேச வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அது வேலை செய்யும் பாரு. அதுதான் அவர் பண்ணாரு. ஐநூறு சென்டர் பக்கமாக அவர் உருவாக்கியிருக்கார். ஐநூறு இடங்கள்ல தப்சீர், குரான் தப்சீர் நடத்தியிருக்கிறார். உலகம் பூரா கிட்டத்தட்ட இன்னைக்கு எடுத்தீங்கன்னா நாற்பது கோடி பேர் பக்கமாக உருது மொழியில் இருக்கிறான். எல்லாருக்குமே தெரியும் இஸ்ரார் அஹமதுடைய தப்சீர் வீடியோ வந்து நம்ம இஸ்ரார் அஹமது சொல்றோம். இஸ்ரார் அஹமது யாரு? மௌலானா மௌதூதியுடைய மாணவர். எல்லாம் ஒரு மரத்துடைய கனிகள் தான் இவங்க எல்லாருமே, புரியுதா? இவர் கொடுத்த பலன் இவர், இவர் கொடுத்த பலன் இவர், இவர்கிட்ட இருந்து இவர் கல்வி எடுப்பார். இவங்க யாருமே சொந்தம் கொண்டாட மாட்டாங்க, நாங்க தான் பெரிய ஆளுன்ட்டு. இவங்க எல்லாருமே மாத்தி மாத்தி வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. செயின் இது. அப்ப இவங்க வேலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம் தான் பலன் கொடுக்க போகுது. நாளைக்கு மகதி வந்தாலும் சரி, இப்ப இன்னும் நிறைய பாடுபட்டிருக்காங்க. இப்ப இதெல்லாம் வந்து நான் சொல்றேன்னா நான் சும்மா இந்த ஜோன்ல இருந்து சொல்றேன், இவங்க ரெண்டு பேர் தான் வேலை செஞ்சாங்கன்ட்டு இல்லை. இது மாதிரி நிறைய மற்ற மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாடுபட்டிருக்காங்க, நல்ல ஆத்ம எல்லாம் இருக்காங்க. அப்ப அவர்கள் எல்லாமே இப்ப நீங்க வேலைச்சாங்களா, இன்னைக்கு இந்த இக்காமத்தீன் பேசுறாங்க இல்லையா, இவர்களால் தான் இந்த உலகம் வந்து மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி போக போகுது. அப்ப இது வந்து இப்ப இவங்க பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க பண்ண வேலை எயிட்டிஸ் வரைக்கும் இவங்க வேலை செஞ்சாங்க, போயிட்டாங்க. இவர் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வேலை செஞ்சாரு, போயிட்டாரு. இப்போ இம்ரான் ஹுசேன் இந்த மாதிரி ஆள் இவரெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போயிட்டாங்க. இப்போ எதனால அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ட்வின் டவர் தாக்குனாங்க. ட்வின் டவர் தாக்குனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு ப்ராபகண்டா, அதாவது ஒரு பொய் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. என்ன அப்படின்னா இஸ்லாம்னாலே தீவிரவாதம் தான், அது உள்குத்து வேலை, அது பண்ணதே அமெரிக்கா, அது தனி கதை, அதை பத்தி ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ரிஸ் யூடியூப்ல இருக்கு. இன்னைக்கு அது பொறுத்த வரைக்கும் அது ஒரு காமனான சப்ஜெக்ட் ஆயிருச்சு. ஓரளவுக்கு ரிசர்ச் பண்ணணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, ஒத்துக்கிறாங்க, ஆமா அது இன்சைடு ஜாப் தான். ஏன்னா ஃபிளைட்டுடைய பெட்ரோல்ல பில்டிங் உழுவாது, ஃபிளைட்டு போய் மரத்துல மோதினா கூட மரம் நிக்குது. எத்தனையோ வீடியோஸ் இன்னைக்கு பாக்குறோம். போயிங் செவன் ஃபோர் செவன் போய் அடிச்சதுன்னா மரம் நிக்குது. பழங்காலத்து மரமா இருந்ததுன்னா மரம் அப்படியே இருக்கு, ஃபிளைட்டு உழந்திருக்கு. ஒரு மரத்தையே உளிக்காத ஃபிளைட்டு அவ்வளோ பெரிய பில்டிங்கை வந்து உரு குலைச்சு அப்படி, அதாவது அந்த கண்ட்ரோல்டு டெமாலிஷனுக்கும் அது போய் ஃபிளைட்டு மோதுறதுக்கும் இது என்ன சொல்றது, முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்கிறப்பாங்களா, அது மாதிரி ஒரு கேனத்தனமான ஒரு இது. அதனாலதான் அவங்க எல்லாமே அந்த இதெல்லாமே பண்ணாங்க. அப்ப அதுல பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் இவர்கள் பண்ண பாலிடிக்ஸே வேற. ஏன்னா பிரிட்டனுடைய கையில பாத்தீங்கன்னா பிரிண்ட் மீடியா இருந்தது, இந்த அச்சு மீடியா பேப்பர்ஸ் எல்லாமே பிரிட்டன், அவங்க சொல்றதுதான் உண்மை. அடுத்து என்ன ஆகி போச்சு, எலக்ட்ரானிக் மீடியா.